அடிக்கடி ஏற்படும் மின்சார தடையின் மூலம் பல ஆண்டுகளாக சிரமப்பட்டு வரும் வட்டவடை மக்களுக்கு உதவியுடன் மின்சாரத்துறை முன்வந்துள்ளது. மின்சார தடை தவிர்ப்பதற்காக மறையூர் சப் ஸ்டேஷனில் இருந்து கேபிள்கள் பதித்து வட்டவடைக்கு மின்சாரம் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டது. மாவட்டத்தின் எல்லை விவசாய கிராமம்தான் வட்டவடை. மழைக்காலங்களில் பல நாட்கள் வட்டவடையில் மின்சாரம் முடங்குவதும் தொடர்கிறது. அடிக்கடியுள்ள மின்சார தடையின் மூலம் பல ஆண்டுகளாக சிரமப்பட்டு வரும் வட்டவடை மக்களுக்கு உதவியாக மின்சாரத்துறை முன்வந்துள்ளது. மின்சார தடை நீக்குவதற்காக மறையூர் சப்ஸ்டேஷனிலிருந்து பூமிக்கடியில் கேபிள்கள் பதித்து வட்டவடைக்கு மின்சாரம் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டது. மத்திய அரசின் திட்டத்தில் உட்படுத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் மறையூர் உள்ளவயல்குடி சிலந்தியார் வழியாக எட்டு கிலோமீட்டர் தூரம் பூமிக்கடியில் கேபிள்கள் பதித்து கோவிலூருக்கு மின்சாரம் கொண்டு வரப்படுகிறது. திட்டத்தின் பாகமாக கேபிள்கள் எடுப்பதற்கான குழிகளின் வேலைகள் தொடங்கப்பட்டது. திட்டம் தொடங்கப்படுவதோடு வட்டவடையில் அடிக்கடி ஏற்படும் மின்சார தடை தீர்வு காண முடியும். மூணாறில் தனியார் கம்பெனியிலிருந்து மின்சார லைன்கள் எடுத்து வட்டவடைக்கு மின்சாரம் கொண்டு வரப்பட்டது. சிட்டிவரை பழத்தோட்டம் வழியாக இந்த லைன்கள் வட்டவடைக்கு கொண்டு வரப்படுகின்றன. கிராண்டிஸ் தோட்டங்கள் வனப்பகுதி வழியாக மின்சாரம் கடந்து செல்கிறது. இந்த பகுதியில் சிறிய காற்று மழை ஏற்பட்டால் மரங்கள் ஒடிந்து விழுந்து மின்சார தடை ஏற்படுவது தொடர்கிறது. இதன் மூலம் வட்டவடை பஞ்சாயத்தில் பல நாட்கள் மின்சார தடையும் ஏற்பட்டு வந்தது. News bureau, Adimali.